சவுதியில் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்களே, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னு சொன்னாக்கா, சவுதி அரேபியாவிற்கு புதிய விசாவில் வரக்கூடியவர்களுக்கான நடைமுறை என்ன, தற்பொழுது உள்ள சவுதி அரேபியா சவுதி விசானா அதோட நடைமுறை என்ன அப்படின்றத ஷார்ட்டாக இந்த வீடியோவில் பார்ப்போம். அதே போல் வந்து விசா விசா வந்த உடனே மெடிக்கல் போடணுமா இல்லை வக்காலா போட்டு மெடிக்கல் போடணுமா, இதில் சில பேர் மிஸ்டேக் பண்ணுறாங்க. அந்த மிஸ்டேக் என்ன அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். முதல்ல வந்து சவுதி அரேபியாவில் விசா எப்படி இருக்குன்னு சொன்னாக்கா, அந்த பேப்பரை ஸ்க்ரீனில் காமிக்கிறேன். இந்த இதை இதே மாதிரி தான் விசா இருக்கும். இந்த விசா வந்த பிறகு வக்காலா போடணும். நம்ம எந்த ட்ராவல் ஏஜென்சியில் வந்து நம்ம ஸ்டாம்பிங் பண்ண போகிறோமோ அந்த ட்ராவல் ஏஜென்சியோடைய கார்டு கொடுத்துன்னு சொன்னால் மும்பை டெல்லின்னு இருக்குது. நம்ம எந்த கார்டை கொடுக்குறோமோ அந்த கார்டுக்கு வந்து அங்கே வக்காலா போட்டு தருவாங்க. இதில் நம்ம என்ன செய் கவனிக்க வேண்டியது என்னென்னு சொன்னாக்கா, வக்காலா வந்து விசா வந்த உடனே வக்காலா போடக்கூடாது. விசா வந்த உடனே மெடிக்கல் முதல்ல போட்டுடணும். மெடிக்கலை வந்து யார் ஊருக்கு வராங்களோ அவங்கள வந்து டேரெக்டாக வந்து நமக்கு வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களாக இருந்தால் திருச்சி இல்லை மெட்ராஸு போடலாம். அப்படி இல்லை அந்த கன்னியாகுமரி அந்த பார்டர் அந்த சைடாக இருந்துச்சுனாக்கா நான் திருவனந்தபுரத்தில் போடலாம். இந்த மெடிக்கல் ஃபிட்டான பிறகு வக்காலா போட்டால் போதுமானது. ஏன்னு சொன்னாக்கா, முதல்ல வந்து விசா வந்தோடனே வக்காலா போட்டுட்டோன்னு சொன்னாக்கா, ஒரு வேளை சப்போஸ் ஊரில் இருக்கவங்க வரக்கூடியவர்கள் வேலைக்கு வரக்கூடியவர்கள் மெடிக்கல் அன்ஃபிட் ஆகிடுச்சுனாக்கா நம்ம இங்கே வக்காலாவுக்கு கொடுத்த காசு வேஸ்ட் ஆகிடும். இப்போ வந்து ஒர்க் விசானா ஐநூறு அறநூறு ரியால் ஆகும். இதுவே ஹவுஸ் டிரைவர்னாக்கா ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டாயிரம் வரைக்கும் வாங்குறாங்க. அது வந்து இப்போ இன்சூரன்ஸ் சேர்த்து வரதால் இப்போ கூடுதல் தொகை அதில் வந்து வருது. ஸோ அதனால் நம்ம வந்து முதல்ல விசா வந்த உடனே அவங்கள மெடிக்கலை போட சொல்லிடணும். மெடிக்கல் முடிஞ்ச பிறகு தான் அவங்கள வக்காலா போடணும். விசா வந்த உடனே நம்ம வந்து மெடிக்கலை முதல்ல ஃபிட் மெடிக்கல் போட்டுடணும். மெடிக்கல் ஃபிட்னு தெரிஞ்ச உடனே அதுக்கப்புறம் நம்ம வக்காலா போட்டால் போதுமானது. இது எல்லா விசாக்குமே பொருந்தும். வந்து டொமஸ்டிக் ஒர்க்கர், ஹவுஸ் டிரைவர் இந்த மாதிரி அல்லது லோடிங் அன்லோடிங் ஒர்க் சம்மந்தம் வேலை இன்ஜினியர் அந்த எந்த கேட்டகரியில் வராங்களோ இது எல்லாருக்குமே பொருந்தும். வக்காலா போட்ட பிறகு அடுத்தது என்ன செய்யணும்னு சொன்னாக்கா, விஎஃப்எஸ் ஆஃபீஸில் வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கி ஃபிங்கர் வைக்கணும். ஃபிங்கர் வச்ச பிறகு, அதாவது நம்ம வந்து சென்னையிலே வச்சுக்கலாம். நமக்கு நம்ம வந்து தமிழ்நாட்டை பொறுத்தவரை சென்னையில் வச்சுக்கலாம். அப்படி அப்படி இல்லைன்னா கேரளா கொச்சியில் இருக்குது, கொச்சியிலே வச்சுக்கலாம். ரெண்டு இடத்துல நம்ம வந்து ஃபிங்கர் வச்சுக்கலாம். ஃபிங்கர் வச்ச பிறகு அடுத்தது ட்ராவல் ஏஜென்சிட்ட பாஸ்போர்ட் ஒப்படைச்சிட்டுன்னு சொன்னாக்கா, ட்ராவல் ஏஜென்சி வந்து மும்பைக்கு அனுப்பி ஸ்டாம்பிங் ஆகி நமக்கு வந்து பாஸ்போர்ட்டு கைக்கு வந்துடும். இப்போ வந்து ஸ்டாம்பிங் வந்து பாஸ்போர்ட்டில் ஆகாது, நமக்கு இப்போ இ பேப்பரில் இ விசா தான் நமக்கு வரும். இ அந்த இ விசா வச்சு நேரடியாக சவுதி அரேபியாவுக்கு வந்துடலாம். டிக்கெட் போட்டு வர வேண்டியதான். வேறு எந்த ஒரு எந்த ஒரு சர்டிஃபிகேட்டுமே தேவையில்லை. விசா, பாஸ்போர்ட்டு, டிக்கெட் இது இருந்தாவே போதுமானது. சவுதி அரேபியாவுக்கு நேரடியாக வந்துடலாம். இதில் வந்து இருபத்தி ஓரு வயசு பூர்த்தி ஆனவங்க மட்டும்தான் இந்த விசா மெடிக்கலே நம்ம வந்து போட முடியும். சவுதி அரேபியாவுக்கு ஒர்க் விசாவில் வர முடியும். ஒர்க் விசாவில் வரணும்னா இருபத்தி ஒரு வயசு பூர்த்தி அடைஞ்சிருக்கணும்.
இதுதான் தற்போதைய உள்ள புதிய விசாக்கான நடைமுறை. சவுதி அரேபியாவிற்கு உள்ளே வந்த பிறகு சவுதி அரேபியாவிற்கு உண்டான இங்கே செய்ய வேண்டிய சில நடைமுறை இருக்குது. நம்ம சவுதி அரேபியாவிற்கு வந்த பிறகு நம்ம அப்ஷர் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது, அதுவே நமக்கு முதல்ல இக்காமா இஷ்யூ ஆனது பிறகு நமக்கு வந்து அப்ஷர் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணோம். அதுக்குண்டான நடைமுறை என்ன என்னன்றதை அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம்.